ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் வீடியோட கூடையோட உள் பக்கத்தில் வாட்டர் பாட்டில் வைக்கிறதுக்காக ஒரு பாக்கெட் எப்படி பின்னுறதுன்னு பார்த்துருந்தோம். இந்த மாதிரி பாக்கெட் இல்லாமல் சிம்பிள் மெத்தடில் வாட்டர் பாட்டில் வந்துட்டு கீழே விழாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஹோல்டர் பாருங்கள், 2 ஒயர் உருட்டு கைப்பிடியில் பின்னிருக்கேன். பூஜா கூடையில் எண்ணெய் பாட்டில் வைக்கும்போது கீழே விழாமல் இருக்கிறதுக்காகவும், ஒரு பெரிய லஞ்ச் பேக்கில் வாட்டர் பாட்டில் கீழே விழாமல் இருக்கிறதுக்காகவும் இந்த மாதிரி பின்னியிருக்கேன். பிகினருக்காக இது எப்படி பின்னுறதுன்னு ஒரு முறை காமிச்சிடுறேன். இப்போ நான் பூஜா பேஸ்கெட்டில் தான் பின்னி காமிக்க போகிறேன். இதே மாதிரி வாட்டர் பாட்டில் கீழே விழாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் நார்மல் பேக்கில் பின்னிக்கோங்க. இந்த பூஜா கூடையோட கார்னர் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல தான் இந்த உருட்டு கைப்பிடி இப்போ நம்ம பின்ன போகிறோம். 2 ஒயர் ஒரு ஒரு ஒயரும் 2.5 அடி எடுத்துக்கோங்க போதும். இந்த பூஜா கூடையோட ஹைட் இருக்கு இல்லையா, அதில் சென்டரில் வந்துட்டு இந்த ஒயரை இன்செர்ட் பண்ணுறேன். நீங்கள் 2 ஒயர் உருட்டு கைப்பிடியிலையும் இதை பின்னலாம், 3 ஒயர் உருட்டு கைப்பிடியிலையும் பின்னலாம். முறுக்கு கைப்பிடி இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயும் இந்த மாதிரி ஹோல்டர் நீங்கள் பின்னிக்கலாம். கீழே இருக்கிற ஹோலில் விட்டு மேலே இருக்கிற ஹோல் வழியாக இந்த 2 ஒயரையும் வெளிப்பக்கமாக எடுக்கிறேன். இப்போது 2 ஒயரையும் சரி சமமாக வச்சுட்டு 2 ஒயர் உருட்டு கைப்பிடி பின்னிக்கோங்க. நான் இந்த வீடியோவில் 2 ஒயர் உருட்டு கைப்பிடி எப்படி பின்னுறதுன்னு சொல்லலை. ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி ஒயர் கூடைகள் பின்ன தெரிஞ்சால் தான் இந்த ஹோல்டர் வந்துட்டு பின்னுவீங்க இல்லையா, அதனால் உங்களுக்கு தெரியும் அப்படின்றதுனால நான் சொல்லலை. சப்போஸ் நீங்கள் புதுசாக இந்த வீடியோ பார்க்குறீங்க, 2 ஒயர் உருட்டு கைப்பிடி இது வரைக்கும் நீங்கள் போட்டதில்லை அப்படின்னா மேலே ஐ கார்டில் கிளியர் வீடியோ கொடுக்குறேன். மினி கூடைக்கு எப்படி நம்ம உருட்டு கைப்பிடி பின்னுவோமோ அதே மாதிரி தான் இப்போ நான் பின்னிக்கிட்டு இருக்கேன். இது பூஜா கூட ஹைட்டு கம்மியாக இருக்கிறதுனால ஒரே ஒரு அந்த உருட்டு கைப்பிடி மட்டும் உள்ளுக்குள்ளே பின்னுறேன். நீங்கள் வாட்டர் பாட்டில் வைக்கிறதுக்காக பேஸ்லேருந்து ஒரு 3 இன்ச்சுக்கு ஹைட்டில் இந்த மாதிரி ஒரு உருட்டு கைப்பிடியும், கூடையோட வாய் பகுதியிலேருந்து ஒரு 3 இன்ச்சுக்கு கீழே வந்துட்டு இந்த உருட்டு கைப்பிடியும் பின்னிங்கனாக்கா அதுக்குள்ளே நீங்கள் வாட்டர் பாட்டில் வச்சுக்கலாம். உங்களுக்கு சிம்பிளாக வேணும்னாக்கா இப்போ நான் பின்னுறேன் இல்லையா, இந்த மாதிரி பின்னிக்கோங்க. இல்லை பாக்கெட் தான் வேணும்னாலும் தாராளமாக நீங்கள் பின்னிக்கலாம். இங்கே சைடில் இமேஜ் ஷோ ஆகுது பாருங்கள். இந்த வீடியோவோட லிங்க்கை ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணி வைக்கிறேன். இந்த பேஸ்கெட்டோட ஃபுல் ஃபினிஷிங் இந்த மாதிரி தான் இருக்கும். சிம்பிளாக இருக்கிற இந்த கூடையில் டூலிப் ஃப்ளவர் டிசைனை வந்துட்டு கொடுத்துருப்பேன். நீங்கள் கோவிலுக்கு எடுத்துகிட்டு போகிற ஆயில் can வந்துட்டு எந்த அளவில் வேணாலும் இருக்கலாம். வச்சு பாருங்கள். வச்சு பார்த்துட்டு உங்களுக்கு எவ்வளோ பெருசு வேணுமோ அந்த அளவுக்கு பின்னிக்கோங்க. கொஞ்சம் லூஸாகவே பின்னிக்கோங்க. பின்னி முடிச்சுட்டு கூடையோட இன்னொரு பக்கத்தில் இந்த 4 ஒயரையும் இன்செர்ட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி எல்லா ஒயரையும் இன்செர்ட் பண்ணிவிட்டு சிசரை வச்சு கட் பண்ணிடுங்க. இப்போது சிம்பிளாக வந்துட்டு பூஜா பாஸ்கெட்டில் ஆயில் can கீழே விழாமல் இருக்கிறதுக்கு பின்னி இருக்கும். இதே மாதிரி நார்மல் லஞ்ச் பாஸ்கெட்லேயும் பின்னிக்கோங்க. இன்றைக்கி வீடியோவில் நம்ம கூடையோட உள் பக்கத்தில் வாட்டர் பாட்டில் பாக்கெட்டுக்கு பதில் சிம்பிள் மெத்தடில் ஒரு ஐடியா வந்துட்டு பார்த்துருக்கோம். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்மளோட சேனலில் இல்லாத பேஸ்கெட் மாடலே கிடையாது. எல்லா விதமான முடிச்சுகளையும் விதவிதமான கூடைகள் வீடியோஸ் நிறைய இருக்குது. நேரம் கிடைக்கும் போது அதையும் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். Thanks for வாட்சிங்.